மின் கட்டண உயர்வு. இது மாநகராட்சி, இது மாநகராட்சி பேர் நகராட்சி. என்ன மாநகராட்சி ஆகல, ஆக்கிடலாம் அதிமுக ஆட்சி வந்தா. இந்த மாநகராட்சியில மின் கட்டணம் 52% உயர்த்திட்டாங்க. வார்டுக்கு 5% உயர்த்தப்படும் என்று அறிவிப்பு கொடுத்து உயர்த்திட்டு இருக்காங்க. ஏற்கனவே 1000 ரூபாய் நீங்க மின் கட்டணம் கட்டிட்டு இருந்தீங்களா? இப்போ 2500 ரூபாய் மின் கட்டணம் கட்ட வேணும். வீட்டு வரி 1000 ரூபாய் கட்டிட்டு இருந்தீங்களா? இப்போ 2000 ரூபாய் வீட்டு வரி கட்ட வேணும். 100% உயர்த்திருக்கு. கடவரி 150% உயர்த்திட்டாங்க. 1000 ரூபாய் கடவரி கட்டிட்டு இருந்தீங்களா? இப்போ 2500 ரூபாய் கட்ட வேணும். குடிநீர் வரி உயர்வு போதாததுக்கு குப்பை வரியும் போட்ட ஒரே அரசாங்கம் இந்த விடியா திமுக அரசாங்கம். குப்பை கூட விட்டு வைக்கல வரி. இப்படி வரி மேல் வரி போட்டு மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசாங்கம் திராவிட மாடல் அரசாங்கம் என்று சொல்லிட்டு இந்த ஆட்சி நடத்துகின்ற முதலமைச்சர் மக்களை பற்றி சிந்திக்குவதே கிடையாது. அதோட விலைவாசி உயர்வு இன்னைக்கு இந்த ஆட்சி வந்த பிறகு நாம அதிமுக ஆட்சி இருக்க வாரத்துக்கு 6 நாள் வேலை கிடைச்சிட்டு இருந்தோம். இப்ப வாரத்துக்கு 3 நாள் 4 நாள் தான் வேலை கிடைக்குது. வருமானம் குறைஞ்சு போச்சு, விலைவாசி உயர்ந்து போச்சு. இதனால் மக்கள் இன்றைக்கு துன்பப்படுறாங்க. இன்னைக்கு அதிமுக ஆட்சியில் பச்சரிசி கிலோ 40 ரூபா. இன்றைய தினம் பச்சரிசி ஒரு கிலோ 77 ரூபா, 37 ரூபா அதிகங்க. அதே போல பொன்னி புழுங்கரிசி ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 42 ரூபா, இப்போ ஒரு கிலோ 72 ரூபா, ஒரு கிலோக்கு 30 ரூபா இந்த ஆட்சியில விலை உயர்ந்திருக்குது. இட்லி புழுங்கரிசி ஒரு கிலோ 28 ரூபாய்க்கு வித்தது, இப்போ 48 ரூபா, 20 ரூபா அதிகம். அதே போல கடலை எண்ணெய் ஒரு கிலோ 130 ரூபாய்க்கு அதிமுக ஆட்சியில் விட்டுது 21ல, இப்ப 190 ரூபா கடலை லிட்டரு, 60 ரூபா ஒரு லிட்டருக்கு அதிகம். நல்லெண்ணெய் ஒரு லிட்டர் 250 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தது, இப்போ திமுக ஆட்சியில் 400 ரூபாய்க்கு ஒரு லிட்டர் விற்குது. விலை உயர்வு 150 ரூபா. துவரம் பருப்பு ஒரு கிலோ 74 ரூபா, இப்ப திமுக ஆட்சியில் 130 ரூபா ஒரு கிலோ, 56 ரூபா அதிகமா விற்குது. உளுத்தம் பருப்பு ஒரு கிலோ 79 ரூபா, இப்ப 120 ரூபா ஒரு கிலோ, இன்றைக்கு 41 ரூபா அதிகம். இப்படி விலை அனைத்து உணவுப் பொருட்களுடைய விலை உயர்ந்திருக்குது. மக்களுக்கு வேலை கிடையாது, வருமானம் கிடையாது. இந்த விலைவாசி உயர்வெல்லாம் பொருட்படுத்தல. வீட்டு மக்களை பற்றி தான் கவலை, ஓட்டு போட்டு நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். விலை உயர்வினால் மக்கள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது நகரத்தில் இருக்கிற மக்கள் தான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. அதே போல நீங்க பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறது, நீங்க வீட்டுல ஒரு யூனிட் எம்சாண்ட் 2021ல 3000 ரூபாய், இப்போ ஒரு யூனிட் எம்சாண்ட் 5500 ரூபாய்.
2000 ரூபாய் அதிகம். 7000 ரூபாங்கிறார், அதிகமா இருக்குது. நான் சொல்றது கம்மியா சொல்லியிருக்கிறேன். ஒரு யூனிட் ஜல்லி 2000 ரூபாய் அதிமுக ஆட்சியில் இப்ப 4500 ரூபாய். ஒரு யூனிட் 2000 ரூபாய் அதிகமா இருக்குது. ஒரு டன் கம்பி அதிமுக ஆட்சியில் 40,000 ரூபாய், இப்போ 70,000 ரூபாய். அப்ப பாருங்க 30,000 ரூபாய் அதிகம். ஒரு செங்கல் 6 ரூபாய்க்கு வித்த செங்கல் இப்ப 10 ரூபாய்க்கு ஒரு செங்கல் விற்குது. சிமெண்ட் அதிமுக ஆட்சியில் இன்றைக்கு அம்மா சிமெண்ட்னா 190 ரூபா கொடுத்தோம், வெளியில 240 ரூபாய்க்கு வித்துது. இப்ப வெளியில 350 ரூபாய்க்கு ஒரு மூட்டை சிமெண்ட் விற்குது. இனிமேல் மக்கள் வீடு கட்ட வேண்டும்னா கனவுல வீடு கட்டலாம், நிஜத்துல வீடே கட்ட முடியாது. வீடு கட்டுற ஆசையெல்லாம் போயிட்டுது. இந்த ஆட்சி இருக்க வரைக்கும் வீடே கட்ட முடியாத மக்கள்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.